ஒரு சில ஞாபகத்தில் சொல்லணும்னா, நம்ம பள்ளியினுடைய பழைய மாணவன் ஒரு பெயிண்டர் இங்கேயே இந்த பெயிண்டிங் வேலையெல்லாம் முடிகிற வரையும் இன்னைக்கு வரையும் இங்கேயே இருந்தார். பெயிண்டிங் ஆரம்பித்த நாளில் இருந்து இன்னைய வரையும் எங்களோடவே இருந்தவர். சாதாரண ஒரு பெயிண்டரோட உழைப்பு இதில் நிறையா இருக்கு. அதே மாதிரி நம்மெல்லாம் நிறையா காரில் போகிறோம் வர்றோம், மற்றவங்கெல்லாம் இருக்காங்க. இந்த சின்ன சின்ன வேலைகளெல்லாம் நடக்கும்போது நம்ம பள்ளியினுடைய முன்னாள் மாணவர்கள் நம்ம சின்ன வேலைகளுக்கு கூப்பிட்றோம் அல்லது முழு நாள் வேலைக்கு கூப்பிட்றோம். கூப்பிட்டுட்டு முடிச்சுட்டு சாயங்காலம் போகும்போது நீங்கள் கொடுக்குற சம்பளத்தை கொடுங்க, நான் இந்த பள்ளியினுடைய முன்னாள் மாணவன். சம்பளமே வேண்டான்னு வேலை செஞ்சுட்டு போனவங்களும் இருக்காங்க. கொடுத்த சம்பளத்தை இது வேண்டான்னு சொன்னவங்களும் இருக்காங்க. குறைவான சம்பளத்தை வாங்கணும்னு இருக்காங்க. அவங்களுக்கு தான் என்னோட முதல் நன்றியாக நான் நினைக்கிறேன். அடுத்தது பொருள் உதவிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இந்த விழா எப்படி ஆரம்பிக்கலான்னு 12 மீட்டிங் நடத்தியிருக்கோம். முதல் மீட்டிங்கில் இந்த விழா எப்படி போகும்னு ஒரு சின்ன பட்ஜெட் ஒன்று போட்டோம். அந்த பட்ஜெட் போடும்போது இதுக்கு நிதி என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு யோசித்தோம். அப்போ நம்ம மண்டையில் உதிச்ச விஷயம், ஒரு சின்ன வாட்ஸ்அப் குரூப்பை ஓப்பன் பண்ணுவோம், அது எல்லாத்துக்கும் எளிதாக போய் சேரும் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து வாட்ஸ்அப் குரூப்பை ஆரம்பித்தோம். இன்றைக்கி அந்த குரூப்பில் 40 குரூப்பு சப் குரூப் ஆயிடுச்சு. அதில் பெரிய குரூப்பில் 1200 1100ங்கிற மெம்பர்ஸ் அதில் கூட்டிட்டாங்க நம்ம பள்ளியினுடைய வாட்ஸ்அப் குரூப்பில். அவங்க வந்து எந்த உலகத்தில் இருந்தாங்க, எங்கே இருந்தாங்கன்னு தெரியாது. அவங்கள நாம் கேட்டோம், கேட்கல. குரூப்பை பார்த்தாங்க, நம்ம பள்ளியில் 75வது ஆண்டு பவள விழா நடக்குதுன்னு அவங்க அனுப்பின தொகை மிக வரவேற்புடைய தொகை. நாங்கள் நேரில் போய் பார்த்த உடனே யாரையும் டிமாண்ட் பண்ணவே இல்லை. ஒரு சில இடத்துல அண்ணன் சோமண்ணன் டிமாண்ட் பண்ணிருப்பாங்க. மற்றபடி நாங்கள் இதெல்லாம் இந்த உழைப்பெல்லாம் அதில் கிடைச்ச பலன். தொகை கொஞ்சம் சேருது. அடுத்தது நாங்கள் இந்த விழாவை எப்படி கொண்டு போகலான்னு ஆசைப்படும் பொழுது விழா விரிவடையுது விரிவடையுதுன்னு நம்ம இவங்ககிட்ட எல்லாத்துக்கிட்டையும் எல்லா மீட்டிங்லையும் சொல்லுவேன். இதை இப்படி தான் பண்ணணும், இதை இப்படி தான் பண்ணணும், விழா வந்து பெருசாக போயிட்டுருக்கு, நாம் பெருசாக போகுது, ரீச் ஆன பிற்பாடு நம்ம உள்ளார ஒன்றும் காமிக்கலைன்னா அது வீக்கான விஷயமா போயிடும் அப்படிங்கிறத அந்த புகைப்பட கண்காட்சியை நாம் செஞ்சே ஆகணுங்கிற முடிவெடுத்து அதுக்கு முதல் வாய்ஸ் குரல் வாய்ஸ் கொடுத்தோம். அன்னையிலிருந்து அதுக்கு வந்த படங்கள் நிறையா வந்தது. இதில் குறிப்பாக சொல்லணுன்னா அந்த புகைப்பட கண்காட்சிக்கு 3 நாள் நாங்கள் ஒரு 3 டீச்சர் கம்ப்யூட்டர் விட்டு எந்திரிக்கவே முடியல. முழு நேரம் கம்ப்யூட்டர்லேயே தான் உட்காந்துருந்தோம். ஆத்தூரில் இருந்து ஃப்ளக்ஸ் அடிக்கிறவனை வர சொல்லி அவன் கம்ப்யூட்டர் எடுத்துகிட்டு இங்கே வந்தாச்சு. ஃப்ளக்ஸ் அடிக்கிற ஒரு ஆத்தூரில் இருக்கிறாரு. இங்கேருந்து படம் போகுது, அதில் கரெக்ஷன் பார்க்குறோம். குறிப்பாக போனோம்னா கடைசியாக வச்ச படம் இன்றைக்கி காலையில் 4 மணிக்கு தான் ப்ரூஃப் ஃபைனல் பண்ணணும். அதில் 3 பேர் தூங்கவே இல்லை. ஆசிரியர் வெங்கடாசலம் ஒரு ஆள், நம்ம குணசேகரன் ஒரு ஆள், நான் ஒரு ஆள். நைட்டு முழுக்க அதை தூங்காமல் அதை பார்த்ததுனால தான் வெடிஞ்சு அது கண்காட்சியாக மாறிச்சு. இல்லைன்னா அரைக்காட்சியாகவே மாறி இருக்கும். அது அந்த முழு கண்காட்சிக்கு வந்தது நாங்கள் 3 நாளாக அதில் செலவு பண்ணின நேரங்கள். அதில் எங்கேயாவது பிழையாயிடுச்சுன்னா, குற்றம் ஆயிடுச்சுன்னா அது மிகப்பெரிய கெட்ட பேரை உண்டு பண்ணிடும். இது கண்காட்சின்னு போகும்போது புகைப்படத்தை வைக்கிறோம். அந்த புகைப்படத்தை எல்லாம் இப்போ வந்து எல்லாரும் சுற்றி பார்க்கும்போது எனக்கு நம்ம அதில் பட்ட கஷ்டமெல்லாம் ஒரு எம்எம் கூட எனக்கு அது காயமாக கஷ்டமாக தெரியல. அவங்களெல்லாம் இன்றைக்கி கூட்டமெல்லாம் இங்கே என்ன கூட்டம் இருக்குமோ அதே கூட்டம் தான் அங்கே இருக்காங்க. இதை பார்க்கும்போது ஓ, நாம் செஞ்சதெல்லாம் சரியாக தான் பண்ணியிருக்கோம், இதில் வந்து எந்த விதமான குறையும் இல்லை. இப்போ அண்ணன் கேபிஆர் அண்ணெல்லாம் அண்ணன் வந்து என்கிட்ட அங்கங்கேருந்து என்ன வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு அப்படியே 1-2 ஃபோனில் வாட்ச் பண்ணுவாங்க. வேலை ஒழுங்காக போகுதா, கரெக்டாக பண்ணுறியா, போறியா, வர்றியான்னு. அதே மாதிரி சண்முக அண்ணனும் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இதில் ஒரு மிக சந்தோஷப்பட்டவங்க கலெக்டரு. அந்த கலெக்டரு வர முடியல. அதே மாதிரி எஸ்பி இப்போ தான் ஜாயின் பண்ணாங்க, அவங்களும் ரொம்ப சந்தோஷமாக வர்றான்னு சொன்னாங்க, வர முடியல. நீங்களெல்லாம் ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருக்கிற பர்வீன் சுல்தானா அவங்க வந்தாச்சு, ஆஃபீஸர் தான் உட்காந்துருக்காங்க. இப்போ அவங்க இங்கே வந்துட்டால் கொஞ்சம் எங்களுக்கெல்லாம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குங்கிறதுனால தான் ஒரு ஆஃபீஸில் உட்கார வச்சுருக்கோம். அடுத்தது அவங்க தான் பேச போகிறாங்க, இந்த மோட்டிவேஷன் ஸ்பீச் அவங்க கொடுப்பாங்க. ஆக இதற்காக எங்களோடு பணியாற்றிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், இந்த விழாவில் கலந்து கொண்ட அனைத்து பெரியோர்களுக்கும், பழைய மாணவர்களுக்கும், இன்றைய மாணவர்களுக்கும், எங்களுக்கு ஒவ்வொரு வேலைக்கும் தனித்தனியாக சொல்ல முடியாது, ஒவ்வொரு வேலைகளுக்கும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவவங்க அத்தனை பேர் இங்கே இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் பவள விழா நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதில் இந்த ஆசிரியரை எல்லாம் நம்ம ஒருங்கிணைக்கிறதுக்காக ஒரு டீம் ஒன்று ரெடி பண்ணணும். அந்த டீமில் அதுவும் சாதாரண விஷயம் இல்லை. இந்த ரெக்கார்டு புக்கை எடுத்து கையில் வச்சுக்கிட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் புரட்டி எங்கே இருக்காங்களா, அங்கே இருக்காங்களா, எந்த ஊரில் இருக்காங்க, அவங்க ஃபோன் நம்பர்லாம், இதில் எல்லாத்த விட அவங்க ஃபோன் நம்பரை பிடிச்சி அப்படி அதெல்லாம் தேடினதில் ஒரு 3 ஆசிரியர்கள் அவங்க வேலை பார்த்தாங்க. அதில் வந்து நம்ம செல்வியும் மல்லிகாங்கிற பொண்ணு, இன்னொரு டீச்சர் பேர் எனக்கு நினைவில்லை, இது நம்ம ஊர் பிள்ளைங்கிறதுனால எனக்கு ஞாபகம் இருக்குது. இவங்க 3 பேர் அவங்களும் 30 நாள் அவங்களுக்கு அவங்க கண்ணு கூட அப்படியே கண்ணீர் விட்டுருக்கோம். அவ்வளவு அந்த காலத்து ரெக்கார்டெல்லாம் தேடி எடுக்கிறதுல எல்லா ரெக்கார்டுலேயும் அந்த மார்க் எடுக்கணும், டீச்சர்ஸ் எடுக்கணும், அவங்க லைவில் இருக்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு அதை தேடி கண்டுபிடிக்கணும், அடுத்தது இறந்தவங்க எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு அதை கண்டுபிடிக்கணும், எந்த ஊரில் இருக்காங்கங்கிறத கண்டுபிடிக்கணும். அது இல்லாமல் அடுத்த தாண்டி அடுத்த வேலைக்கு போனால் அந்த நம்ம கல்வித்துறையில் வேலை பார்க்குறவங்களெல்லாம் தேடணும். அந்த துறையில் எந்தெந்த ஊரில் எங்கே ஹெட்மாஸ்டராக இருக்காங்க, எங்கே பண்ணுறாங்க, இது என்னமோ எங்களுக்கு தெரிஞ்சதை சரியாக பண்ணிட்டோம். ஒன்றே ஒன்று மழை பெஞ்சு ஏதாவது எங்களுக்கு தொல்லை பண்ணிடுமோன்னு ரொம்ப பயமாக இருந்தது. அதுவும் இன்றைக்கி எங்களை சக்ஸஸாக இந்த விழாவுக்கு இயற்கையும் எங்களுக்கு வெளிவிட்டிருக்கு. ஆக இந்த விழா முழுமையாக வெற்றியடைய பாடுபட்ட அனைவருக்கும், வந்திருந்த சிறப்பு விருந்தினர்களுக்கும் விழா குழுவின் சார்பாக எனது நெஞ்சார்ந்த நன்றியையும் மீண்டும் ஒரு எங்களோடு பாடுபட்ட அனைவருக்கும் மீண்டும் ஒரு நன்றியை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நாங்கள் கொடுத்த கஷ்டங்களை எல்லாம் பொறுத்து கொண்டு இந்த பவள விழாவை சிறந்த விழாவாக மாற்றிய திரு AKP Maniyannan அவர்களுக்கு ஜெயசீலண்ணன், KP Ramalingam ஐயா, MR சாந்தி, ஆனந்தி, சுகவனம் அருளீஸ்வரன் இணைந்து எங்களை திரு சண்முகவேல் ஐயா KVP அவர்களையும் இவர்களோடு இணைந்து அண்ணனை கௌரவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதில் வந்து என்ன சொல்லணும்னா, அண்ணன் எல்லாத்தையும் பாராட்டினார். நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுத்தினாலும் அந்த கஷ்டத்தை பூரா பொருட்படுத்தாமல் அவர் கடைசி வரைக்கும் வேலை செஞ்சதுனால தான் இவ்வளோ பெரிய நிகழ்வு நடந்தது என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. அதனால் ஒரு பலத்த கரகோஷத்துடன் அவருக்கு நமது நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். இந்த பவள விழா ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற போஸ்ட் வந்து வேறு எந்த போஸ்டில் இருந்தாலும் அண்ணனால் இவ்வளோ வேலை செஞ்சுருக்க முடியாது. ஒருங்கிணைப்பாளர் உண்மையாலுமே அனைவரையும் ஒருங்கிணைத்து இந்த விழாவை சீரும் சிறப்புமான விழாவாக நடத்தி கொடுத்த மணியண்ணன் அவர்களுக்கு நம் அனைவரின் சார்பாக மீண்டும் ஒரு கைத்தட்டலுடன் கூடிய நன்றியை தெரிவித்துக் கொள்வோம்.